பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்கால சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் 11:1 வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூர்ணத்துவத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக்கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சிலுவான் பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு ஒப்புரவாகும்படி உங்களை மீண்டும் அழைக்கின்றேன். நீங்கள் கர்த்தருடைய ஊழியக்காரனா? பகுதி 1. நீங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றீர்களா என்ற தலைப்பிலே சென்ற வாரம் மகிமையின் பிதாவின் உபதேசத்தை குறித்து கேட்டோம். அதில் உங்கள் மனம் திரும்புதலும் சீஷத்துவமும் வேத வாக்கியங்களின்படியா, இல்லை உங்கள் சபைப்பிரிவின் கொள்கையின்படியா, இல்லை உங்கள் சுய சித்தத்தின்படியா என்பதை குறித்தும், இவைகளை குறித்து உங்கள் மேல் நிறைவேறின புதிய உடன்படிக்கையின் வசனங்களை குறித்தும் உங்களுடைய இருதயம் உணரும்படியாக கர்த்தரால் கொடுக்கப்பட்ட கட்டளைகளை உங்களுக்கு காண்பித்தோம். பின்பு நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ அப்போஸ்தலரால் விசுவாசத்தை குறித்து அறிவிக்கப்பட்ட அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை கேள்விப்பட்டதாலோ எதினாலே கர்த்தராகிய பரிசுத்த ஆவியை பெற்றீர்கள் என்பதை குறித்தும், பரிசுத்த வேதாகமத்தின் எந்த வசனத்தின்படி நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை விசுவாசிக்கின்றீர்கள், அந்த வசனம் உங்களுக்கு வேத வாக்கியங்களின்படி எதை நிரூபித்து கற்றுக் கொடுக்கிறது என்பதை குறித்தும் வார்த்தையானவரிடத்தில் கண்டோம். இப்பொழுதும் உங்களுக்கு முன்பாக இருக்கும் மகிமையின் வார்த்தையாகிய கர்த்தரிடத்தில் கற்று உணர அவரிடத்தில் உங்களை அழைக்கின்றோம். இப்படித்தான் நீங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றீர்களா? கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கின்றார். தொடர்ந்து இன்றைய செய்தியில் நீங்கள் மகிமையை குறித்து போதிக்கப்பட உங்களை நீங்களே ஒப்புக் கொடுத்திருக்கின்றவனாகிய ஊழியக்காரன் உண்மையில் கர்த்தருடைய ஊழியக்காரனா என்று மகிமையின் வார்த்தையானவரிடத்தில் அடிப்படைகளை முதலாவதாக கற்றுத் தேர்வோம். ஒருவனை ஊழியக்காரன் என்று எண்ணுகின்றவனும் தன்னை ஊழியக்காரன் என்று சொல்லுகின்றவனும் கர்த்தராகிய வார்த்தையின்படி தங்களை தாங்களே சோதித்தறிய கடவன். ஒருவன் கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னை தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து மத்தேயு 16:24 அறிவிக்கின்றார். சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவனே அல்லது சுவிசேஷம் அறிவிக்கின்றவனாக எண்ணிக்கொண்டிருக்கின்றவனே, நீ எந்த சிலுவையை எடுத்துக்கொண்டு கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்பற்றுகின்றாய்? மகிமையின் பிதாவாகிய கர்த்தரால் சுமந்து முடிக்கப்பட்ட பழைய உடன்படிக்கை என்ற சிலுவையா? இல்லை, அவரால் சுமந்து முடிக்கப்பட்டதால் லகுவும் லேசுமாக நீ எடுத்துக்கொண்டு பின்பற்றப்பட வேண்டிய புதிய உடன்படிக்கை என்ற சிலுவையா? இல்லை, அவர் எடுத்துக்கொள்ள சொன்ன சிலுவை எது என்பதை உணராததால் மரத்தினால் செய்யப்பட்ட சிலுவையின் மாதிரி உருவத்தையா? நீ எதை எடுத்துக்கொண்டு யாரை பின்பற்றிக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நீயும் உன் ஊழியக்காரனும் அறிந்திருக்கின்றீர்களா? கர்த்தர் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். கவனியுங்கள், ஊழியம் செய்கின்றவனுக்கு கர்த்தருடைய அடிப்படையான கட்டளை என்னவென்றால், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கின்றவனானால் என்னை பின்பற்ற கடவன் என்றும், சர்வ வல்லவரே ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக விசுவாசிக்கின்ற எவனுக்கும் தம்முடைய நித்திய ஜீவனையும் கொடுக்க வந்தார் என்று யோவான் 12:26 எழுதப்பட்டுள்ள கட்டளைகளின்படி கர்த்தருடைய ஊழியக்காரன் என்று தங்களை அறிவிக்கின்றவர்களே, நீங்கள் உங்கள் சிலுவையாகிய கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையை எடுத்துக்கொண்டு மகிமையின் வார்த்தையாகிய பிதாவுக்கு ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக விசுவாசிக்கின்ற எவனுக்கும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் ஞானஸ்நானத்தினால் கர்த்தருடைய நித்திய ஜீவனை கொடுக்கவும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவை நீங்கள் எதில் எப்படி பின்பற்றுகின்றீர்கள்? சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து தன் வார்த்தையினால் எதை தேவனுடைய ஆலயம் என்று அறிவித்தாரோ சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் வார்த்தையினால் எதை சபை என்று அறிவித்தாரோ அதையா அடிப்படையில் அழைக்கப்பட்டவர்களும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படாதபடிக்கு இந்த அடிப்படைகளை குறித்து கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான நித்திய ஜீவ பிரமாணத்தில் நீங்களே சோதித்து அறியுங்கள். வார்த்தையானவரிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். நன்றாய் கவனியுங்கள். 2 கொரிந்தியர் 3:17 உங்களுக்கு அறிவிக்கின்றது. மகிமையின் கர்த்தரே பரிசுத்த ஆவியானவர் 2 தீமோத்தேயு 3:16 வெளிப்படுத்துகின்றது போல வேத வாக்கியங்கள் எல்லாம் இந்த கர்த்தருடைய ஆவியினால் மட்டுமே சகலருக்கும் அருளப்பட்டிருக்கிறது என்று உறுதிப்படுத்தப்பட்டபடியால் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தத்திற்கே உங்கள் விசுவாசத்தால் கீழ்ப்படிய வேண்டும். அதனாலே கர்த்தருடைய கட்டளைகளை குறித்து கவனியுங்கள். முதலாவதாக தேவனுடைய ஆலயத்தை குறித்து மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையில் உங்களுக்கு அறிவிக்கின்றார். அவருடைய சிலுவையை சுமந்து கொண்டிருப்பதாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியதாவது 1 கொரிந்தியர் 3:17 சொல்லுகிறது, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது. நீங்களே அந்த ஆலயம். கர்த்தராகிய கிறிஸ்துவின் கட்டளையின்படி நீங்களே அந்த ஆலயம் என்பதை உணர்ந்து கொண்டீர்களா? இரண்டாவதாக தேவனுடைய சபை 1 கொரிந்தியர் 1:2 கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாயிருக்கிற தேவனுடைய சபைக்கும் எங்களுக்கும் தங்களுக்கும் ஆண்டவராயிருக்கிற நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தை தொழுது கொள்ளுகிற அனைவருக்கும் என்று எழுதுகிறதாவது எழுதப்பட்டதை உணர்ந்து கொண்டீர்களா? பரிசுத்தவான்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிற இந்த தேவனுடைய சபையே அப்போஸ்தலர்களுக்கும் உங்களுக்கும் ஆண்டவராயிருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பிதாவின் நாமமாக எங்கும் தொழுது கொண்டதாக இருக்கிறது. இதுவே தேவனுடைய சபை என்பதையும் உணர்ந்து கொண்டீர்களா? மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவின் இந்த அடிப்படை உபதேசத்தை புரட்டும் எவனும் கர்த்தருடைய ஊழியக்காரன் அல்ல என்று உங்களுக்கு கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்போஸ்தலராகிய நாங்கள் உங்களுக்கு அடையாளம் காட்டுகின்றோம். கர்த்தராகிய கிறிஸ்துவின் கட்டளைகளை புரட்டுகிற எவனும் அந்தி கிறிஸ்துவின் காணக்கூடிய ரூபமே என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இவர்களை பின்பற்றி போகின்றவர்களிடத்தில் இங்கே முதலில் சிலர் கூடினார்கள், பின்பு அது பலராகி இப்பொழுது கட்டிட ஆலயமாகிய ஜெபாலயமும் தேவாலயமாக மறுரூபமாகி இருக்கிறது என்று உங்களை வஞ்சிப்பார்கள். நேரடியாக வார்த்தையானவருக்கு இவர்கள் எதிர்த்து மாறுதட்டுவதால் உலகத்தின் அதிபதி இவர்களுக்கு உதவி தன்னைத்தான் தேவன் என்று அவர்களுக்கும் உங்களுக்கும் கட்டிக்கொண்டிருக்கின்றார். இவர்களை பின்பற்றுகின்றவர்களும் மகா பூமியின் அருவருப்புகளுக்கெல்லாம் தாய் என்று தன் நெற்றியில் எழுதப்பட்ட மகா வேசியிடம் விழுந்து பாதாளத்தின் வாசலை நோக்கி வெறிகொண்டு ஓடி தங்கள் கிரியைகளினால் நீதிமானாக விரும்பி கர்த்தராகிய கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபையை விட்டு விழுந்து போனது அறியாமல் கண் சொருகி போன குருடராயிருக்கின்றார்கள். மனம் திரும்புங்கள். இந்த பாரம்பரிய வியாபாரியான உங்கள் ஆத்மாவை சாத்தானுக்கு விற்று போடும் பொல்லாதவனிடமிருந்து விலகி சர்வ வல்லவரின் உபதேசத்திற்கு உங்கள் விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். அப்பொழுது விசுவாச கப்பலில் உங்கள் பரத்தை நோக்கிய பயணம் தொடர்ந்து போகும். ஒருவனும் எதிர்கொள்ளாதபடி கர்த்தர் அந்த பயணத்தை காத்தே நிறைவாக்குவார். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் என் சகோதரரே, கர்த்தருடைய அப்போஸ்தலனாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகின்றேன். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அநேகர் அதை ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு அப்போஸ்தலனும் கர்த்தருடைய பார்வையில் கர்த்தருடைய நேச குமாரனுமாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் கிருபையினால் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாயிருக்குமே என்று மீண்டும் உங்களை எச்சரிக்கின்றேன். நீ பூமியில் உயிரோடு வாழும் இந்த கிருபை நாட்களில் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் நற்பண்புக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுங்கள். அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவியாத்மா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொடர்ந்து தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14:7 முதல் 11 வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தம்மையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாக இருந்து ரோமர் 1:20 உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா 45:24 பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்ற எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதனால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதனால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்கின்றேன். ஆமென்.